சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம், ப்ளஸ் டூவில் மூணாவது பாடம். இந்த பாடத்தை பொறுத்தளவுக்குங்க ரொம்ப அதிகமான இயர்ஸோ டேட்டோ ரொம்ப ஞாபகம் வச்சுக்கிற வேண்டியதே இல்லை. ஏற்கனவே நம்ம முதல் ரெண்டு பாடம் பார்த்தீங்களா, அதே விஷயந்தான் இங்கே வரும். என்ன இங்கே அன்னி பெசன்ட் அம்மையார், அப்புறம் வந்து பாலகங்காதர திலகர், அப்புறம் வாடியாங்கிறவர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார், அப்புறம் அருண் டேல் அப்படிங்கிற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஊட்டியில் கைது பண்ணியிருப்பாங்க, காமன்வீல் பத்திரிக்கை தொடங்கியிருப்பாங்க, how India road for ஃப்ரீடம்ங்கிற ஒரு தலைப்பில் புத்தகத்தை பதிப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம் எப்படி வீழ்ச்சி அடைஞ்சிச்சு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படிங்கிற புத்தகத்தோட ஆசிரியர் யார். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்தியன் காமன்வெல்த் லீக்குங்கிறது எப்படி இந்திய லீக் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிலாபத்து இயக்கம் உங்களுக்கு தெரியும். அடுத்து சோகன் சிங்கு சார்ந்து கிலாபத் இயக்கத்தால் என்ன மாற்றம் நடந்துச்சு, லக்னோ அப்போ வந்து என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி ஷார்ட்டாக ஒரு பத்தே பத்து விஷயந்தான், அது மட்டும்தான் ரைட்டாப்பா. இது ஃபஸ்ட் எடுத்தோன்னே இது இருக்கும். ஜப்பான் ஜப்பான் வந்து ரஷ்யாவை வீழ்த்துச்சு, இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லும்போது நமக்கு ஒரு பலம் கூடும். குட்டி நாடு ஜப்பான் பாருங்கள், ரஷ்யாவை வீழ்த்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துருக்கியர்களும் அப்புறம் சீன தேசியவாதிகளும் மேற்கத்திய வழிமுறைகள் மற்றும் சிந்தனைகளை பயன்படுத்தி தமது அரசுகளை அகற்றினார்கள். அவங்கவுங்க அரசுகளை அகற்றினாங்க. இது ஒரு சும்மா ஒரு கண்டென்ட்டுக்காக இருக்கும், நம்ம ஒன்றும் பெருசாக அதை எடுத்துக்கிற வேண்டியது இல்லை, ரைட்டாப்பா. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் திலகரும் அன்னி பெசன்ட் தாங்க ஹைலைட்டு. இங்கே வந்து என்னென்னா இந்த காலகட்டத்தில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, இந்த பதினாறு, இந்த பதினேழு, பதினெட்டில் இந்த இந்த பதினேழு இந்த பதினஞ்சு பதினாறில் காங்கிரஸ் பெருசாக செயல்படலை. காங்கிரஸ் வந்து லைட்டாக டல்லாக இருந்திருக்கு. அந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அன்னி பெசன்ட் அம்மையார் என்ன பண்ணியிருக்காங்க, பட்டையை கிளப்பியிருக்காங்க. அன்னி பெசன்ட்டே ஏற்றுக்கல காங்கிரஸ், மாநாட்டில் ஏற்றுக்கல. ஆனால் அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து பட்டை அவங்க எல்லா பக்கம் நிறைய ஆளுகளை சேர்க்கவும் உடனே அவங்களுக்கு ஒரு பலம் கூடிருச்சு. ரைட், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்னி பெசன்ட் அம்மையார் யார்? அயர்லாந்து நாட்டை சேர்ந்த பெண்மணி, அதான் அன்னி பெசன்ட். அதை மட்டும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அன்னி பெசன்ட்னா யார்? ஏஓ கியூம் அப்படிங்கிறது விடுதலை போரின் தொடக்க காலத்தில், இது அப்போ தான் விடுதலை போர் தொடங்குது. பதினாலு டு பதினெட்டு தான் முதல் உலகப் போர். பதினாலு டு பதினெட்டு அந்த முதல் உலகப் போரில் வந்து ஒரே கன்ஃபியூஸ், இந்தியாலாம் மிகப்பெரிய கன்ஃபியூஸ், என்னடா பதினாலு டு பதினெட்டு உலகப் போர் நடந்துக்கிட்டு இருக்கு என்னடான்னு ஒரு கன்ஃபியூஸ் டயத்தில் அயர்லாந்து பெண்மணி வர்றாங்க. அவங்க பிரிட்டனில் இருந்தபோது அயர்லாந்தில் தன்னாட்சி இயக்கத்தை நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி பேபியன் சோசியலிசவாதி, குடும்ப கட்டுப்பாட்டு இயக்கம்னு சொல்லி நிறைய வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது போக அவங்க வந்து பிரம்மஞான சபை, அதாவது தியாசபிக்கல் சொசைட்டின்னு சொல்லுவாங்க, அதில் உறுப்பினராக இருந்திருக்காங்க. அதில் உறுப்பினராக இருந்தால் இந்தியாவுக்கு வந்தாங்க. பிரம்மஞான சபைங்கிற ஒரு மீட்டிங்காக தான் அவங்க இந்தியாவுக்கு வராங்க ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணில். இதே ஆண்டு தான் நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம், விவேகானந்தரும் காந்தியடிகளும் அங்கங்கே போனாங்க அப்படின்னு பார்த்துருப்போம். விவேகானந்தர் எங்கே போயிருப்பார்? அமெரிக்கா. காந்தியடிகள் எங்கே போயிருப்பார்? தென்னாப்பிரிக்காவுக்கு போயிருப்பாங்க. ஸோ வந்தோன்னே ஒரு இந்து கல்லூரி, பனாரஸில் ஒரு இந்து கல்லூரி நிறுவுறாங்க. அந்த இந்து கல்லூரி தான் காலப்போக்கில் ஒரு பெரிய யூனிவர்சிட்டியாக மாறுது. அது மதன் மோகன் மாளவியா தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. கரெக்டாக ஒரு லேடிஸ்க்கு லேடிஸ் தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு மாதிரி அன்னிக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க? ஒரு மாளவிக்கா தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ணின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அன்னி பெசண்ட்டை நமக்கு வீட்டுக்கு வந்து அன்னி அன்னி வந்தோன்னே ஒரு கல்லூரியை தொடங்கினாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்சிட்டி ஆகி போச்சு.
ரைட்டா? ஸோ ஆல்காட்டு மறைவுக்கு பின்னாடி, அதாவது பிரம்மஞான சபையை வந்து உருவாக்கியவர் வந்து அமெரிக்காவில் ஆல்காட்டுங்கிறவர். அமெரிக்காவில் ஆல்காட் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இறந்து போயிடுறார். அப்போ இறந்து போனாலும் அதோடைய உலகளவு தலைவர் தான் அன்னி பெசன்ட் வந்து பதவி வச்சுட்டு வராங்க. அப்போ சென்னை அடையாறில் தான் அதிகமான பிரச்சாரங்கள் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அவங்க கூட இருக்கிற ஒரு சப்போர்ட்டிவர்ஸ், அதாவது ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம். பாருங்கள், ஜமுனா, அது பேரே பாருங்கள், லேடிஸ் பேராக வரும். ஜமுனா, துவாரகா, ஜா, அடுத்து அருண், சங்கர், பன் சங்கர், இந்து, ராமசாமி, வாடியா. இதில் அருண் டேல் ரொம்ப முக்கியமானவங்க. அதே மாதிரி வாடியாங்கிறவர் ரொம்ப முக்கியமானவர். இந்த ரெண்டு பேர் ரொம்ப முக்கியம். அருண் டேலும் வாடியா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா பின்னாடி ஒரு பெர்ஃபார்மன்ஸில் வருவாங்க. இவங்கெல்லாம் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க அப்போ. அதாவது அருண், சங்கர், இந்து, ராமசாமி, வாடியா, ஜமுனா, துவாரகா, இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. சுமார் ஜம்முன்னு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸு. அருண்ங்கிற அருண் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, சங்கர் படம் தான் பார்ப்பாங்க, இவங்க எல்லாம் இந்துவை சேர்ந்தவங்க. ராமசாமி நாமத்தை போட்டுக்குருவாங்க அப்பப்போ, வாடி பொடின்னு உள்ளே பேசிக்கிடுவாங்க. சும்மா ஜம்முன்னு வாழ்ந்தாங்க. துவாரகா அது சும்மா ஒரு யாபகத்துக்காக தான் சொல்கிறேன். ஜம்முன்னு அது கூட ஜமுனா தாஸ் தெரிஞ்சால் கூட போதும், ரெண்டு தாஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும். Right, okay. Common வீலுங்கிற பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில். பொதுவாக காமனாக எத்தனை வீல் இருக்கும்? நாலு வீல் தான் இருக்கும். அப்போ காமன் வீல் பத்திரிகை வாராந்திர பத்திரிகை தொடங்கப்பட்டது. வார வாரம் காமனாக நாலு வீலுக்கும் காத்தடிச்சிடணும் வார வாரம். அதான் காமன் வீல் பத்திரிகை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா how India wrote for ஃப்ரீடம்ங்கிற தலைப்பில் புத்தகத்தை எழுதுறாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து காமன் வீல்னு வராங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு அண்ணி வந்தோன்னா காமனாக வீலுக்கெல்லாம் காத்தடிச்சாச்சா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. காத்தடிச்சாச்சா அண்ணி, ரைட், கொஞ்சம் நான் ஃப்ரீடமாக இருக்கேன்ப்பா அடுத்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் எப்படி ஃப்ரீடமாக இருக்கலாம்னு அடுத்து யோசிக்கிறாங்க பதினஞ்சில். அப்புறம் என்ன, தன்னாட்சி இயக்கம் தான். பதினாறு வந்து தன்னாட்சி இயக்கம். ரைட்டா உங்களுக்கு? ஸோ அண்ணி வீட்டுக்கு வந்தாலே நியூ இந்தியா தான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ நியூ இந்தியானா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் ஜூலை பதினாலு, அந்த வருஷம் ஜூலை பதினாலு நியூ இந்தியாங்கிற தினசரி பத்திரிகையை தொடங்குறாங்க. இது ரொம்ப முக்கியம் என்னென்னா, நம்ம வீட்டுக்கு அண்ணி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சாதாரண இந்தியாவில் நியூ இந்தியாவாக ஆயிரும். ஜூலை மாதம், ஜூலையில் தான் அண்ணி வராங்க. ஜூலையில் தான் அண்ணி வராங்க. வந்தோடனே வீடு ஒன்றும் இல்லை, நாலாகி போச்சு. வீடே நாலாகி போச்சு. ஒன்று நான் அண்ணன் தம்பி எல்லாம் பிரித்து நாலாக சொத்தை பிரிங்கப்பாங்கிற மாதிரி நாலாகி போச்சு. அப்போ நியூ இந்தியாங்கிற தினசரி பத்திரிகை தொடங்குறாங்க. அதே மாதிரி பம்பாயில் தன்னாட்சியை பற்றி உரையாற்றுறாங்க. பம்பாயில் வந்து எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த இதை எடுத்து சொல்லும்போது காங்கிரஸ்லாம் அக்செப்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற போது பார்த்தோன்னா அவங்க கட்சி வந்து அக்செப்ட் பண்ணுறாங்களான்னா ஆரம்பத்தில் எடுத்துக்கிற மாட்டாங்க, காலப்போக்கில் அதை எடுத்துக்கிடுவாங்க. இது ஒரு முக்கியம். தன்னாட்சி இயக்கனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, அதை மறந்துடாங்க. ஸோ அடுத்து வந்து அயர்லாந்தில் தன்னாட்சி இயக்கம் அடிப்படையில் இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் துவக்க போவதாக எப்போ அறிவிச்சாங்கன்னா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தான். எந்த வருஷம்னா பாருங்கள், டிசம்பர் டிசம்பர் சாரி செப்டம்பர் இருபத்தெட்டு.
தன்னாட்சி இயக்கத்தை நான் அறிவிக்க நான் துவங்க போகிறேன் அப்படின்னு சொன்னவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் இருபத்தி எட்டுலேயே சொல்லிட்டாங்க. செப்டம்பர் இருபத்தி எட்டில் சொல்லிட்டாங்க. ஆனால் இதை மிதவாத தேசியவாதிகள் தான் விரும்ப மாட்டாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது அப்போ மிச்சவங்களாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஓகே, இது ஒரு நல்ல விஷயம் தானே. திலகர்லாம் பயங்கர சப்போர்ட். ஏன்னா திலகர் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருப்பார், அன்னி பெசன்ட் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருப்பாங்க, ரைட்டா? திலகர்லாம் ஆறு கிளைகள் துவங்கியிருப்பார். ஆறு கிளைகள், ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் துவங்கினால ஆறு கிளைகள் துவங்கியிருப்பார். அதே மாதிரி ஒவ்வொருத்தர், அதான் இதுதான் கான்செப்ட். அடுத்து செப்டம்பர் மாதத்துக்குள்ளே தன்னாட்சி இயக்கத்தை கையில் எடுக்குமாறு அந்த மாநாட்டில் காங்கிரஸ் கட்சி பெசன்ட் கேட்டுக்கிட்டார். ஆனால் அவங்க ஒன்றும் பெருசாக இது எடுத்துக்கல. ஆனால் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க திட்டமிட்டபடி. ஏன்னா திலகர் களம் இறங்கிட்டார்ல. பெல்காமில் நடந்த பம்பாய் மாகாண மாநாட்டில் இது நிறுவப்பட்டது திலகருடைய தன்னாட்சி இயக்கம். ஆறு கிளைகள் போக மிச்ச கிளைகள்லாம் அந்த அம்மா தான். ஸோ காலப்போக்கில் உறுப்பினர்கள் பதினாலாயிரம் பேர், முப்பத்தி ரெண்டாயிரம் பேர், அடுத்து அவருடைய பிறந்த நாளில் இப்படி நிறையா பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. திலகர் கைது செய்யப்படுறார். அந்த வருஷமே என்ன பண்ணுறாருன்னா திலகர் வந்து கைது செய்யப்பட்டார். அவருடைய பிறந்தநாள் அறுபதாவது பிறந்தநாள் அன்னைக்கு திலகரை கைது பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம்ல. திலகர் அன்னி அன்னைக்கு வந்து திலகர் சப்போர்ட் பண்ணாலும் கைது பண்ணுறாங்க. அடுத்து அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் மதராஸில் தன்னாட்சி இயக்கத்தை அன்னி பெசன்ட் தொடங்குறாங்க. தைரியமாக தொடங்குறாங்க. ஏன்னா பதினஞ்சில் அறிவிக்கிறாங்க செப்டம்பரில், நம்ம மெட்ராஸில் வந்து நாங்களாம் தன்னாட்சிப்பா, பதினாறு வயசு ஆயிடுச்சுப்பா அப்படின்னு மெட்ராஸ் தொடங்குறாங்க. கான்பூர், அலகாபாத், பனாரஸ், மதுரா, கள்ளிக்கோட்டை, அகமது நகர் எல்லா இடங்கள்லையும் தொடங்குறாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி பெருசாக செயல்படலை. செயல்படாத போது அப்படிங்கிற போது ஜவஹர்லால் நேரு, அதுக்கப்புறம் சக்கரவர்த்தி முகமது அலி ஜின்னா எல்லாருமே, கலிக் உஸ்மான், அடுத்து சத்தியமூர்த்தி, அடுத்து பானர்ஜி, இவங்க எல்லாருமே அந்த உறுப்பினராக இணையிறாங்க. அப்போ உறுப்பினராக இணையும் போது இவங்களுக்கு பலம் வந்து கூடுது. ஸோ அந்த சூழலில் என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய கூட்டாளி வாடியா அருண்டேல் இருக்காங்கல்ல, அவங்கள ஊட்டியில் சிறைப்பிடிக்கிறாங்க. இந்த இயக்கம் பெருசாகுதுல, இவங்களை எப்படி அடக்கலாங்கிற போது அந்த அன்னி பெசன்ட், இப்போ அண்ணியை வந்து நம்ம அண்ணியை வந்து இப்போ மடக்கணும்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுக்காரரை கைது பண்ணிட்டு போனால் அண்ணி போய் ஸ்டேஷனில் அழுவாங்கல்ல, அண்ணனை கைது பண்ணால் அந்த மாதிரி தான். ஸோ அப்போ வாடியா அருண்டேல் அப்படிங்கிறவங்களாம் கைது பண்ணனால அவர் அன்னி பெசன்ட்டு சேர்த்தான் கூட்டாளி எல்லாத்தையும் ஊட்டியில் வந்து வச்சு கைது பண்ணுறாங்க. சென்னையில் தொடங்கி அடுத்த வருஷம் ஊட்டிக்கு போயிருக்காங்க பாவம் டூருக்கு. அங்கே அப்போ சுப்பிரமணியம் என்ன பண்ணியிருக்காரு, என்னப்பா ஒரு லேடிஸை போய் கைது பண்ணுறீங்களே அப்படின்னு நைட் ஃபுட் பட்டத்தை வேணான்னு தூக்கி போட்டார். ரைட்டா? இது ஒரு முக்கியமானது. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அகில இந்திய காங்கிரஸ் கூட திலகர் வலியுறுத்துறார் ஜூலை இருபத்தெட்டில். இது என்னப்பா இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வலியுறுத்துறாரு. அடுத்தடுத்து சில தலைவர்களை கைது பண்ணிட்டு வராங்க, அதை ரத்து செய்யணும்னு சொல்லி போராடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்படி வரும்போது மாண்டேகு சேம்ஸ்போர்டு அவர் ஒரு ஆகஸ்ட் இருபதில் ஒரு அறிவிக்கிறாரு. ஒரே பெசன் அன்னி பெசன்ட் வந்து அம்மையாரை விசுவாசிக்கு நிகராக மாற்றியது.
ஒரே இரவில் அன்னி பெசன்ட் அவர் விசுவாச, இதெல்லாம் கூட தேவையில்லை. இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கல்ல, பதினாறு பதினேழு பார்த்தீங்கல்ல, ப பதினாலு காமன்வீல், பதினஞ்சு பதினஞ்சு என்னது how to freedom. அடுத்து அதே பதினஞ்சில் அவங்க அறிவிக்கிறாங்க செப்டம்பர் இருபத்தெட்டு, மறந்துடவே மறந்துடுறாங்க, செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட்டில் மாத கடைசியில் அறிவிக்கிறாங்க. அறிவிச்சோன்னா திலகர் ஒரு ஆறு கிளையை தொடங்குறாரு. ஆறு கிளை மிச்சதெல்லாம் இவங்க தொடங்குறாங்க. பெல்காமில் பாம்பே பம்பாய் மாநாட்டில் அவர் சொல்கிறார், பெல் அடிச்சிட்டார் திலகர், ரைட் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்ப்பான்னு. சுப்பிரமணிய அரசு பட்டத்தை தூக்கி போகிறாரு. இதெல்லாம் ஓகே தான். அடுத்து அன்ரெஸ்ட், இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர்னா வேலண்டைன் சிரோலி. இந்த வேலண்டைன் டைன்ஸுக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசங்க ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு அங்கே போக, ஒரு கிஃப்ட்டு வாங்க, ஒரு சாக்லேட் வாங்கன்னு சொல்லிட்டு பயங்கர பிஸியாகவே இருப்பாங்க. அதான் இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்னா வேலண்டைன் சிரோலி. வேலண்டைன் சிரோலி அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதிராக அந்த ஆசிரியர், புத்தகத்தின் ஆசிரியர் வேலண்டைன் சிரோலிக்கு எதிராக தாம் தொடுத்த அவதூறு வழக்கை நடத்துவதற்காக செப்டம்பரில் திலகர் பிரிட்டனுக்கு சென்றது. பதினெட்டில் திலகர் பிரிட்டனுக்கு போயிட்டார். ஏன் தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடைஞ்சுன்னா, திலகர் வந்து பதினெட்டில் பிரிட்டனுக்கு போயிட்டார். இந்த மாண்டேசியம்ஸ் ஒரு சீர்திருத்தங்களை பெசன்ட் வந்து ஏற்றுக்கொண்டனால தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த இயக்கத்தோட பேர் காமன்வெல்த், இந்திய காமன்வெல்த் லீக்குன்னு இருந்துச்சு. அதை கிருஷ்ணமேனன்கிறவர் இந்திய லீக் அப்படின்னு மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் மாற்றினார், இந்திய லீக் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டார். அவ்வளோதான். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான தகவல், வேறு ஒன்றும் இல்லை. இதில் நீங்கள் பெருசாக பெருசாக நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. வேறு எந்த தகவலையும் நீங்கள் நினச்சி பயப்பட வேண்டியதே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் முக்கியத்துவம் பெற்றது த லக்னோ ஒப்பந்தம். உங்களுக்கு தெரியும், லக்னோங்கிறது இந்துவும் முஸ்லீமும் ஒன்று சேர்ந்தது, இந்துவும் முஸ்லீமும் ஒன்று சேர்ந்த ஒன்று. அதை லக்னோ ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க, காங்கிலி காங்கிரஸ் லீக் ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது. ரைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அம்பிகா சரண் இந்த மஜும்தார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு டயலாக் சொல்லியிருப்பார். என்ன டயலாக் சொல்லியிருப்பாருன்னா, பத்தாண்டு கால வழி தந்த பிரிவுக்கு பிறகு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ரொம்ப வலியோடு இருக்கும் பதினாறு. ஏன்னா சூரத்து சூரத் பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுப்பா. அதுக்கப்புறம் திரும்ப இப்போ தான் முஸ்லீம்களும் இந்துக்களும் ஒன்றுபடுறோம். இது அனைவருக்கும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லைன்னா தாழ்வு அப்படிங்கிற மாதிரி யார் சொல்கிறா? அம்பிகா சரண் மஜும்தார் சொல்கிறார். அம்பிகா சரண் மஜும்தார் அப்படிங்கிறவர் சொல்கிறார். ரைட், இது ஒரு முக்கியமான டைலாக். அடுத்து பாருங்கள், இந்த சோகன் சிங்னு ஒருத்தர் இருப்பார். பார்க்கவே சோகமாக இருக்காரா? ஒரு க கனடால இருந்து நம்ம இந்தியர்களை வந்து கப்பலில் கூட்டு வராரு. அந்த கப்பல் வந்து கோம கடமரு கோம கடமருன்னு கூட்டு வராரு. அப்போ வெள்ளைக்காரங்களோட இப்போ ஏற்பட்ட சண்டையில் எல்லாத்தையும் கொன்றுறாங்க. அப்போ யாருன்னா இவர் ஒரு கதார் கட்சி தொடங்கியவர். கதார் அப்படி என்றால் கிளர்ச்சி, உருது மொழியில் கதார்னா கிளர்ச்சி. அப்போ கதார் கட்சின்னு ஒன்று தொடங்குறவர், கதார் பத்திரிகையும் தொடங்கினவர். லாலா, இவர் பேர் லாலா ஹர்தயால். லாலா ஹர்தயால் அப்படிங்கிறவர் தான் லாலா ஹர்தயால். சான் பிரான்சிஸ்கோவில் வாழ்ந்து வந்தவர். ரைட்டாப்பா. ஸோ சோகன் சிங்கை வந்து தலைவராக கொண்டு இந்துஸ்தான் அமைப்பை சான் பிரான்சிஸ்கோவில் வச்சுட்டு வந்த லாலா ஹர்தயால், இந்த லாலாங்கிறவர் தான். அங்கேருந்து வரும்போதே பாவம் இது பண்ணிடுறாரு, இறந்து போயிடறாங்க. அதுதான் இந்த விஷயம் நடக்குது. அப்போ இந்த இது எந்த வருஷம்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. இது ஏன்னா அப்போ உலகப்போர் நட நடக்கிறதுக்கு அந்த முன்னாடி பதிமூணில் ரொம்ப முக்கியமானது லாலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு.
இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கதார், கதார் மூணு எழுத்து சொல்லும் கூட வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. ரைட்டு. ஸோ உண்டுபட்டால் உண்டு வாழ்வு யார்? அம்பிகா சரண், அம்பிகா சரண் மஜும்தார். அம்பிகா நடிகை அம்பிகா கூட ஞாபகம் வச்சுக்காங்க. உண்டுபட்டால் உண்டு வாழ்வியா பார்த்துக்காங்க அப்படிங்கிறது அம்பிகா சரண் கூட ஞாபகம் வச்சுக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்து முஸ்லீம் ஒற்றுமையா, இந்த இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு தூதுவர் அப்படின்னு யாருன்னா ஜின்னா தான். அதை யார் சொல்கிறாங்கன்னா சரோஜினி நாயுடு சொல்கிறாங்க. இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் யார்? ஜின்னான்னு சொல்லி யாரை சொல்கிறா? தலைமை சிற்பியான ஜின்னாவை இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் என்று சரோஜினி அம்மையார் வாழ்த்துறாங்க. லேடிஸ் தான் இந்த பாடமே, லேடிஸ் தான். அதே மாதிரி லக்னோ ஒப்பந்தத்தோட அம்சங்களில் பாருங்கள், மத்திய மாகாண சட்டமேலவைன்னு வந்துட்டாலே அஞ்சில் நாலு பங்கு, அஞ்சில் நாலு பங்குன்னு வந்துடும். ரைட்டா உங்களுக்கு? அதில் நியமனம்னா அஞ்சில் ஒரு பங்கு, புரியுதா உங்களுக்கு? நான் பாருங்கள், அஞ்சில் நாலு பங்கு, அஞ்சில் நாலு பங்கு இப்படி தான் வரும். மத்திய நிர்வாக சபை உட்பட நிர்வாக சபைனா ரெண்டில் ஒரு பங்கு. வெறும் மத்திய மாகாணம்னு வந்துட்டால் நாலு, அஞ்சில் நாலு பங்கு. ஜஸ்ட்டு மத்திய நிர்வாகம்னு வந்தால் ரெண்டில் ஒரு பங்கு. ஸோ இந்த இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆ கர்சன் பிரபு காலகட்டத்தில் அந்த உளவுத்துறை சார்ந்து வரும்ல, அதில் இருந்து சிஐடியை உருவாக்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. ரகசிய சட்டம்னா நாலுங்க, சிஐடியை உருவாக்குனதுன்னா சிஐடி, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு தானே. அடுத்து பத்திரிகை சட்டம் ஏற்கனவே பார்த்தோம், தூண்டுதல் சட்டம் எட்டு, வெடிபொருட்கள் எட்டு, பத்திரிகை பத்து ரூபா, பத்திரிகை இந்திய பத்திரிகைனா எட்டு, மொழி அந்த வாரியான பத்திரிகைன்னு வரும்போது அது எழுபத்தெட்டுன்னு வரும். தேச துரோக கூட்டங்கள் தடுப்பு சட்டம், தேச துரோகம் ஒன்றை போய் நம்புனே ஒருவருக்கு ஒருவர் தேச துரோக குற்றச்சட்டம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அதேமாதிரி வெளிநாட்டினருடைய நுழைவுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் சட்டம் அவசர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. வெளிநாட்டுக்காரங்களாம் அவசர சட்டம் விதிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஏன்னா அப்போ தான் முதல் உலகப் போர் நடக்குது. உடனே அவசர சட்டம் போட்டு வெளிநாட்டில் நுழைவுலாம் வரக்கூடாது, டக்குன்னு ஒரு சட்டத்தை போட்டு அவங்களாம் தடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அது அவசர சட்டத்தை போட்டு விட்டாங்க. ரைட்டா? ரொம்ப ஈஸியாக போயிடுச்சா? அடுத்தது கிலாபத் இயக்கம், அது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். கிலாபத் இயக்கத்துக்காகவும் ஒத்துழைமை இயக்கத்துக்கு தொடங்கிய போதும் ரைட்டா உங்களுக்கு தென்னாப்பிரிக்காவில் மனிதாபிமானத்துக்காக காந்தியடிகளுக்கு கெய்சரி ஹிந்த் தங்கப்பதக்கம் கொடுத்துருப்பாங்க, அதையும் தூக்கி திரும்ப கொடுத்துட்டாரு. ஆம்புலன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆம்புலன்ஸு அந்த படையில் வந்து ஒரு அதிகாரியாக செயல்பட்டதுனால ஜூலு போர், என்ன போர்? ஜூலு போர் வெள்ளி பதக்கம், ஒரே ஒரு தங்கப்பதக்கம் தான் அது. தென்னாப்பிரிக்காவில் மனிதாபிமானத்துக்கு மட்டும்தான் தங்கப்பதக்கம், அதான் கெய்சரி ஹிந்த். மிச்சதில் வெள்ளி பதக்கம் தான், ஜூலு போர் வெள்ளி பதக்கம். அடுத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது டு தொள்ளாயிரத்தில் போயர் போர்னு சொல்லுவாங்க. என்ன போர்? போயர் போர். தூக்குப்படுக்கை தூக்குனால அது ஒரு வெள்ளி பதக்கம். இந்த ஒரு கோல்டு ரெண்டு சில்வர் மூணையும் திரும்ப கொடுத்துட்டார். ஒரு கோல்டு தென்னாப்பிரிக்காவுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆம்புலன்ஸ்னால் அது ஒரு வெள்ளி, ஜூலு போர். அடுத்து என்னது? போயர் போர். இந்த மூணு போருக்காகவும் இருந்தது தூக்கி கொடுத்து விட்டார் காந்தியடிகள். இது கொஞ்சம் முக்கியமானது தான். அடுத்தது என்னால் அதை இருப்பு வைக்க முடியல, எனக்கு பிடிக்கலை அப்படிங்கிறது. உலகம் முழுக்க அந்த சூழ்நிலை இன்ஃப்ளூயன்ஸா அப்படிங்கிற தொற்று நோயும் பயங்கரமாக பரவிட்டு இருந்துச்சு. என்ன இன்ஃப்ளூ என்ன நோய்? இன்ஃப்ளூயன்ஸா அப்படிங்கிற தொற்று நோயும் எல்லா பக்கம் பரவிட்டு இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் போல்ஸ்விக் புரட்சி வெற்றி இந்திய தொழிலாளர் மீது தாக்கத்தை ஏற்படுத்துச்சான். போல்ஸ்விக் புரட்சி வந்து வெற்றி பெற்றனால இந்திய தொழிலாளர்கள் தாக்கத்தை ஏற்படுத்துச்சான். இது ஒரு வரியாக வச்சுக்காங்க. அடுத்து ஆயிரத்தி இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தொழிற்சங்கம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தொழிற்சங்கம்னா எத்தனை மணி நேரம் வேலை பார்க்கணும்? பதினெட்டு பதினெட்டு வயசு உள்ளவங்க தான் வேலை பார்க்கணும்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ பதினெட்டு வயசு உள்ளவங்க தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லின்றனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முதன்முறையாக தொழிற்சங்கம் பி வி வாடியா அப்படிங்கிற ஒரு அமைச்சர். இப்போ நம்ம தொழிற்சங்கம் அமைக்கும் போது எப்படி செய்வோம்? சிம்பிளாக பாருங்கள். ப பதினெட்டு வயசு உள்ளவங்க தான் தொழிற்சங்கத்துக்கு வேலைக்கு வரணும். அப்போ என்ன பண்ணுவோம்? ஏ வேலைக்கு வர்றியா வரலையா? அதான் வாடியா. வேலைக்கு வர்றீங்களா வரலையா? வர்றேன். பதினெட்டு வயசு ஆயிடுச்சா? ஆ பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, அப்போ வாடியா, அப்போ வா அப்படின்னு அர்த்தம். ஸோ மதராஸில் பதினெட்டில் தொழிற்சங்கத்தை உருவாக்குனாங்க வாடியா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது ஈஸி, இது நீங்கள் ஷார்ட்கட்டு ரொம்ப ஈஸியாகவே இருந்திருக்கும் உங்களுக்கு. வர்றியா வரலையா, பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிறது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அறுபத்தி நாலு தொழிற்சங்கங்களும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து பாருங்கள், எத்தனை தொழிற்சங்கம்? அறுபத்தி நாலு தொழிற்சங்கம் சேர்ந்து லாலா லஜபதி ராயை தலைமையில் வச்சுக்கிட்டாங்க. அவர் தான் அல்வா கொடுப்பாரே, இருந்தாலும் பரவாயில்லைங்க, அவரை தலைமையில் வச்சு ஏஐடியூசிங்கிறத நிறுவுறாங்க. அகில இந்திய தொழிற்சங்கத்தை நிறுவுறாங்க. பதினெட்டில் தொழிற்சங்கம், இருபதில் அகில இந்திய தொழிற்சங்கம் லாலா தலைமையில். யார்? லாலா தலைமையில். ரைட்டாப்பா? அறுபத்தி நாலு தொழிற்சங்கங்களை சேர்ந்தவங்களும். அக்டோபர் முப்பது, இருபது முப்பது தேதி பாருங்க, இருபது அக்டோபருங்கிறது பத்து, மாதங்கிறது முப்பது. என்னங்கடா அது இருபது பத்து முப்பதுன்னு சூப்பராக இருக்கே. அவ்வளோ முடிஞ்சு போச்சு. வேறு என்ன இருக்குது? வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ ஒரு ரீகால் மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ தொழிற்சங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்போ பதினெட்டு, அடுத்து அகில இந்திய தொழிற்சங்கம்னா இருபது, போல்ஸ்விக் புரட்சினா பதினேழு, போல்ஸ்விக் புரட்சினா பதினேழு, காந்தியடிகள்னா மூணு, ஒரு கோல்டு ரெண்டு சில்வரு. ஃபஸ்ட்டு இது கெய்சரி ஹிந்து கோல்டு, ஜூலு போர் சில்வரு, போயர் போர் அது வந்து சில்வர் தான். அடுத்து வந்து வெளிநாட்டினர் அவசர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, ஏன்னா முதல் உலகப் போர் அப்போ தான் தொடங்குச்சு, அதனால் போட்டு விட்டாங்க. தேச துரோக கூட்டங்கள் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, ஒருவருக்கொருவர் தேச துரோகம் பண்ணக்கூடாது. பத்து ஆண்டுகால வழி தந்த பிரிவுக்கு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னு சொன்னது யாருன்னா கொண்டவர்களை வரவேற்றார். காங்கிரஸ் தான் அந்த பழைய சக்தியை பெறவிட்டது அது அப்படின்னு சொல்லி வரவேற்றார். யார்? அம்பிகா சரண் மஜும்தார், ஏசி மஜும்தார். ஏசி தான் பத்தாண்டு கால வழி தந்த பிரிவுக்கு பத்து வருஷமாக ஏசி ஓடலை, இப்போ தாண்டா ஏசி ஓடுதுங்கிற மாதிரி ஏசி மஜும்தார், ஏசி மஜும்தார். கதார் கட்சினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு லாலா தான் ஆரம்பித்தார். கதார்னா கிளர்ச்சி. கோம கடமரு அப்படிங்கிறவர் அப்படிங்கிற ஒரு கப்பலில் தான் கனடாவிலேருந்து அந்த கப்பல் வந்துச்சு, அப்போ இறந்து போயிடுறாங்க. ஸோ அதேமாதிரி இந்தியன் அன்ரெஸ்ட் வேலண்டைன் சிரோலி. அப்போ திலகர் வந்து பிரிட்டனுக்கு போனார் பதினெட்டில். மாண்டே ஜேம்ஸ் போர்டு சீர்திருத்தங்களை பெசன்ட் ஏற்றுக்கொண்டனால தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி பெற்றுச்சு. இந்தியன் காமன்வெல்த் லீக்காக மாற்றினாங்க. அதை இந்தியன் லீக்குன்னு யார்? கிருஷ்ணமேனன் மாற்றிட்டார். இந்திய இப்போ கிருஷ்ணருக்கு இன்னொரு பேர் இருக்கு இல்லையா, ராமர்.
கர்ணன் இப்படி மாறு மாற்றுறாங்கல்ல, அந்த மாதிரி இந்தியன் லீக்குன்னு கிருஷ்ணமேனன் மாற்றிட்டாரு, அவ்வளோதான். ஊட்டியில் கைது பண்ணவங்க யார்? வாடியா, அருண்டேல், அன்னிபெசன்ட். பதினேழில் ஊட்டியில் கைது பண்ணவங்க அவங்க. ஆறு கிளைகள் தொடங்கினவர் யார்? நம்ம பெல்காமில் பம்பாயில் பேசின திலகர். திலகர் ஆறு கிளைகள் தொடங்கினது. ரைட், வேறு என்ன வேணும்? அயர்லாந்து அன்னி பெசன்ட்டு பதினஞ்சில் என்ன தொடங்கினாங்க? பதினாலில் என்னது காமன்வீலு, பதினஞ்சில் வந்து என்னது how India wrote for freedom. எல்லாமே ஈஸி தான், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். ஸோ எல்லாமே எல்லாமே ஈஸி தான், வேறு ஒன்றும் இல்லை. So thank you thank you to all, thank you.